வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சாய்ராம் வணக்கம். நாம இன்றைய வீடியோ பதிவில் புதுவண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ள வெற்றி வேலவன் திருக்கோவில்ல வேல்மாறல் பூஜையினை எந்த அளவுக்கு சீரும் சிறப்போடு நடந்தது, அதே சமயம் வேல்மாறல் பூஜையில ஐயனுக்காக சிறப்பான உபகரணங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டது. அதுல சிறப்பானது என்ன அப்படின்னா வேலும் சேவல் கொடியும் ஐயனுக்கு சாற்றப்பட்டதுங்க. முருகப்பெருமானுடைய அருளால பூஜையானது ரொம்ப சிறப்பாக நடந்ததுங்க. இந்த பூஜையை பார்க்குற உங்களுக்கும் முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். எல்லாரும் ஒரு முறை லைக் பண்ணிட்டீங்களா செக் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வெற்றிவேலன் திருக்கோயிலுக்கு கிளம்பிடலாம். ஞாயிற்றுக்கிழமை காலையில சீக்கிரமாவே கிளம்பிட்டோங்க வீட்டில இருந்து. ஆனா என்னைக்கும் இல்லாம அன்னைக்கு என்னன்னு தெரியல, சரியான பனியாவே இருந்தது. இத்தனை நாள் இந்த மாதிரி இல்லை. அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 7:30 8 மணி வரைக்கும் கூட அந்த பனியானது போகவே இல்லைங்க. நமக்கு பயணமானது சிறப்பாக நல்லபடியாக அமையணும் அப்படின்னா ரதபந்தம் கண்டிப்பாக பாராயணம் செய்யணும். பயணமானது நல்லபடியாக சிறப்பாக அமையணும்னு குருவாக இருக்கக்கூடிய பாமனையா மனசார வேண்டிக்கிட்டு நல்லபடியாக நாங்கள் வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி சிறப்பாக கோவிலுக்கு போய் சேர்ந்தாச்சுங்க. காலையில் நேரமாக ஒரு 8:30 மணிக்கெல்லாம் நாங்கள் கோவிலுக்கு போயாச்சு. அங்கே போனால் நமக்கு முன்னாடியே நம்ம சொந்தங்கள் எல்லாரும் வந்து இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இனிமேல் சப்ஸ்கிரைபர்லாம் கிடையாது, எல்லாரும் நம் சொந்தங்கள் என் சொந்தங்கள் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே இப்போ நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல் சார்பாக எல்லாருமே வந்து அன்பு சொந்தங்களாக மாறிட்டோம்ல. அதனால நாங்கள் எல்லாரும் சிறப்பாக வந்து கோவிலுக்கு சேர்ந்தாச்சு. கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் முடிஞ்சு வெறும் 10 நாட்கள் தான் ஆகுது. அந்த செய்யக்கூடிய முதல் பூஜை நாம் எல்லாரும் சேர்ந்து வேல்மாறல் பூஜை செய்கிறோன்னா எவ்வளோ ஒரு பெரிய பாக்கியம் இல்லையா? ஐயனுக்கு பெரிய நன்றி சொல்லி, கோவிலுக்கு வர வச்சதுக்கு பெரிய நன்றி சொல்லிட்டு அழகாக நாங்கள் எல்லாரும் கோவிலுக்குள்ளே போனோம். மூலவர் குடிக்கொண்டு இருக்கும் இடம் அப்படின்னா நம்ம கொடிமரம் சொல்லலாம். கொடிமரம் பார்க்கும்போது அவ்வளோ அழகா பிரம்மாண்டமா எவ்வளவு அழகா நேர்த்தியா வேலைப்பாடுகள் செய்திருந்தாங்க தெரியுமா? ரொம்ப அழகா பார்க்கறதுக்கே அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி அப்படி ஒரு நிறைவு. அழகா சிரிச்ச முகத்தோட வாங்கம்மா வேல்மாறல் பூஜையா சிறப்பா செய்யுங்க அப்படின்ற மாதிரி சிரிச்ச முகத்தோட வரவேற்கிறார் நம்ம உற்சவ மூர்த்தியா இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானையோட முருகப்பெருமான். சரி, நம்ம முதல்ல போய் கருவறையில் இருக்கிற எம்பெருமானை பார்த்துட்டு வந்துருவோமா அப்படின்னு போனா எப்படி ராஜா மாதிரி கம்பீரமா நிக்கிறாரு பாருங்களேன். ரொம்ப மனசு நிறைவு. ஐயனை பார்த்தா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. நீங்க ஐயனை நல்லா பாருங்களேன், உங்களுக்கு என்ன தோணுது உங்க மனசுல அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல பண்ணுங்க. அப்படியே நம்ம வள்ளி அம்மாவை பார்த்தா என்ன ஒரு சிரிச்ச முகம். இதுல என்ன ஒரு ட்விஸ்ட்னா அம்பாலும் நானுமே ஒரே மாதிரி கலர் வண்ணத்துல வந்து புடவை கட்டியிருந்தது. எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி ஆயிருச்சு. இந்த புடவை ரகசியம் ஒரு விஷயம் இருக்கு, நான் உங்களுக்கு நேரில் வந்தா சொல்றேன். அம்பாள் அழகா தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். நாங்கள் எல்லாரும் சீக்கிரமா எல்லாம் ஒன்றா வந்துட்டோன்றதுனால காலை நேரம் கொஞ்சம் பசிக்கும்ல அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக காலையில் வந்ததை நீங்கள் எல்லாரும் டிஃபன் சாப்பிட்றணும் அப்படின்ற மாதிரி டிஃபனுக்கான ஏற்பாடு எல்லாமே நம்ம மாலதி சகோதரி வந்து அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து அழகாக டிஃபன் ரெடி பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே அழகாக சாப்பிட்டாங்க. இந்த பூஜை முறைகள் இந்த வேலைகள் எல்லாமே நம்ம ராதிகா சகோதரி அழகாக எடுத்து செய்து அங்கே ஆர்கனைஸ் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. சென்ற ஜனவரி 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தான் மகா கும்பாபிஷேகம் வந்து திருக்கோவில் வெற்றிவேலவன் திருக்கோவிலில் நடந்தது. ரொம்ப அழகாக நேர்த்தியாக பல பத்திரிகைகள்லையும் வந்து வந்திருந்தது. ஏன்னா இவ்வளோ சிறப்பாக வந்து செய்திருந்தாங்க. எல்லா பொதுமக்கள் ஒன்று கூடி பார்க்கறதுக்கே நிற்கிறதுக்கே ஒரு கொஞ்சம் கூட இடம் இல்லாத அளவுக்கு அவ்வளோ சிறப்பான நிறைய கூட்டம் வந்து வெற்றிவேலன் திருக்கோவிலில் நடந்த மகா கும்பாபிஷேகத்தை வந்து சீரும் சிறப்போடு நடத்தி ஐயனுடைய அருளை வந்து பெற்றுட்டு போயிருக்காங்க. அழகான அன்னதானமும் வந்து நடைபெற்றுள்ளது. இந்த திருக்கோவிலை பற்றி கண்டிப்பாக நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். உள்ளே இருக்கக்கூடிய சாமிகளை பற்றியும் நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்க. வேலவன் என்றாலே வேல் தான் நமக்கு வந்து ஞாபகத்தில் வரும். இந்த வேல் வந்து நம்ம திருச்செந்தூர் கோவில் இருக்கிற மாதிரி வேல் வந்து இங்கே வடிவமைச்சு வச்சிருக்காங்க. முகப்பு வாயிலேயே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் இருக்கார். செல்வ விநாயகர், வெற்றியை தரக்கூடிய செல்வ விநாயகர் இருக்காரு. அங்கால பரமேஸ்வரி தாயார் வந்து சன்னிதானமும் இங்க வந்து அமைச்சிருக்காங்க. முனீஸ்வரர், பல பேருக்கு குலதெய்வமா இருக்கக்கூடிய முனீஸ்வரருடைய சன்னிதானமும் உண்டு. வெளியே அழகா பார்த்துட்டு உள்ள வந்தோம் அப்படின்னா இவர் தான் முத முதல்ல வெற்றி வேலவனா வந்து வள்ளி தெய்வானியோட காட்சி கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவரை விட இன்னும் கொஞ்சம் பெருசா 5 அடி உயரத்துல வந்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட வச்சிருக்காங்க. ஆனா இது வந்து நம்ம கோவிலுக்கு அப்படியே பின்புறமாவே அழகா ஒரு மண்டபம் அமைச்சு குருமார்கள் எல்லாரும் மேல இருக்கிறாங்க. அதாவது அருணகிரிநாதர், பட்டினத்தார், வள்ளலார் அவர்கள், பாம்பன் சுவாமிகள், நடுவுல வந்து பாத்தீங்கன்னா ராஜ அலங்காரத்துல இருக்கக்கூடிய பழனி ஆண்டவர் அழகா வந்து இருக்கிறாரு. கோவில் திருப்பணி வேலைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது சுவாமிகள் அனைவரையும் வந்து அத்தி மரத்துல வந்து வரையப்பட்டு வழிபாடு செய்துட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல தான் நம்ம ஒரு முறை போய் வஜ்ரவேல் வந்து ஐயனுக்கு சாற்றிட்டு வந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? நம்ம சேனல் சார்பா நிறைய சொந்தங்கள் அழகா வந்து மடியேந்தி யாசகம் எடுத்து அந்த பணத்துல வந்து அழகான ஒரு வஜ்ரவேல் வந்து ஐயனுக்கு சாற்றிருந்தோம். அதுதான் பாருங்க எவ்வளவு கம்பீரமா கையில வச்சிருக்காருன்னு பாருங்க. நம்ம கர்ம வினையெல்லாம் போக்கக்கூடிய கந்த கடவுளுங்க. கோவிலை சுற்றி உள்ள பிரகாரங்கள்ல வந்து துர்க்கையம்மன் இருக்காங்க, விஷ்ணு இருக்காரு. அதோட ஸ்வர்ண ஆகாஷ பைரவரும் வந்து இங்க சிறப்பா காட்சி கொடுக்கிறாரு. நவகிரக சன்னதியுமே இங்க உண்டுங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா? இது வெற்றி வேலவன் கோவில் அப்படின்னா முருகப்பெருமான் கோவில் மட்டும் கிடையாது, இங்க சிவபெருமானும் இருக்கிறாரு. ரொம்ப விசேஷமா பஞ்சமுகத்தோட பசுபதி நாதரா இங்க நமக்கு காட்சி கொடுக்கிறார். அம்பாளுடைய பேர் என்ன தெரியுமா? புவனேஸ்வரி தாயார். நம்ம புவனேஸ்வரி தாயார் பூஜை முறை செய்துட்டு இருக்கோம். அம்பாள் பார்க்குற பாக்கியமும் கிடைச்சிது. இங்க பஞ்சமுக சிவபெருமானா வந்து எப்படி இங்க காட்சி கொடுத்தாரு என்னால நம்ம சேனல் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்பேன். இங்க இந்த இடம் வந்து கட்டுமான பணிகள் தோண்டும் போது இங்க வந்து அழகான ஒரு சங்கு வந்து கிடைச்சிது. இங்க நம்ம சிவபெருமான் இருக்கிறாரோ அந்த இடத்துல சங்கு கிடைச்சிது, பெரிய சங்கு. அதனால இங்க சிவன் வந்து வைக்கணும் அப்படின்னு மாரியப்பனுடைய கனவுல வந்து அடிக்கடி உணர்த்தும் வகையில தான் வெறும் லிங்கமா இல்லாம பஞ்சமுகமா இங்க வந்து வைக்கணும் அப்படின்னு ஐயன் ஈசன் வந்து உணர்த்ததன் வகையில தான் இங்க வந்து பஞ்சமுக ஈஸ்வரரா அதுவும் பசுபதிநாதரா காட்சி கொடுக்கிறார். ரொம்ப விசேஷம். அந்த இடத்துல நம்ம தொடர்ந்து பாக்குறீங்களா, எல்லா நம்ம வேல்மாறல் பூஜையுமே சிவாலயங்களை தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்குது. இந்த கோவில்ல இன்னொரு ஒரு பிரதானமானது என்ன தெரியுமா? அந்த வேலுங்க பார்க்கவே அப்படி ஒரு கம்பீரமா அவ்வளோ அழகா இருக்கு. கோவிலுக்கு உள்ளேயும் வெளியேயுமே இந்த அலங்காரத்தோடு இருக்கக்கூடிய வேல் பார்க்கவே அவ்வளோ ஒரு அம்சமா இருக்கு. இப்போ இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அபிஷேகம் நம்ம பார்க்கவே இல்லையே. ஆனா இப்போ சங்கல்பம், அதாவது 48 நாட்கள் சங்கல்பத்துல மாலை நேரத்துல மட்டும் தான் அபிஷேகம் நடக்குது. அதனால நம்ம முன்னாள், அதாவது சனிக்கிழமை என்றே நம்ம சார்பா அபிஷேகம் நடக்கணும்னு அண்ணா கிட்ட வந்து நாங்க சொல்லிட்டோம். அதனால எல்லாரும் கண் குளிர அழகான பால் அபிஷேகம் பாருங்க, மனசார ஐயனை வேண்டிக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றி வேலாயுத சுவாமிக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருக்கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவே நான். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன் பின் ஒருவரையான் பின் செல்லேன் பன்னிருக்கை கோலப்பா வானோர் கொடிவினையை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வேலவனே. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் நெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருக்கால் தோன்றும் முருகாய் என்று ஓதுவார் முன். அழகான அபிஷேகங்கள் கண்குளிர பார்த்தோம். ஐயனுக்கு அழகான அலங்காரங்களும் செய்யப்பட்டு இருக்கு. சங்கீதா சகோதரி ஐயனுக்காக வேண்டி நிறைய ஆபரணங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது எல்லாமே ஐயனுக்கு இன்னைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அழகா சங்கல்பம் செய்து அவங்க குடும்பத்தோட சாற்றிட்டாங்க. அது மட்டும் இல்லை, எப்பவுமே வேல்மாறல் பூஜை அப்படின்னா ஏலக்காய் மாலை எல்லாமே இருக்காது. அதனால ரொம்ப சிறப்பான அழகா வந்து ஏலக்காய் மாலையும் ஐயனுக்காக கொண்டு வந்திருந்தோம். எவ்வளோ சீர்வரிசைகள் பாருங்க, அழகா ஐயனுக்கு வந்து சங்கல்பம் செய்து ஐயனிடம் வந்து ஒப்படைச்சாச்சு. சரி, இந்த பூஜையை முத முதல்ல எதற்காக ஆரம்பிச்சது தெரியுமா? வேல் வந்து ஐயனிடம் சாற்றணும் அப்படின்னு தான். அதனால இப்ப அந்த வேலானது வந்துகிட்டு இருக்கு, வரவேற்கலாம் வாங்க. மல்லிகா சகோதரி ஐயனுக்கு வெள்ளியால் செய்யப்பட்ட வேல் மற்றும் சேவல் கொடி வந்து சாற்றணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு குடும்பத்தோட எல்லாருமா வந்து சேர்ந்து அழகான வேல் வந்து அழகா 5 அடியில வந்து ரெடியா இருக்கு. இப்போ நம்ம வந்து ஐயனுக்கு சாற்ற போறோம். அதற்கு முன்பு எல்லாருடைய கைகளுக்குமே அந்த வேலானது சென்று எல்லாரும் மனசார தொட்டு வணங்கிக்கோங்க அப்படின்னு எல்லாரிடமும் கொடுக்கப்பட்டது. வேலானது வேலவனுக்கு சாற்றணுன்ற எண்ணம் எப்படி வந்தது தெரியுமா? நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க மல்லிகா சகோதரி. அப்போ நம்ம வெற்றி வேலவன் திருக்கோவிலை பத்தி சொல்லியிருந்தேன். அப்போ கட்டுமான பணிகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு இதெல்லாம் சொல்லியிருந்தாலே அப்போ அவங்களுக்கு தோணி இருக்கு என்னன்னா, நம்ம குடும்பத்தின் சார்பாக வந்து வெள்ளியால் செய்யப்பட்ட வேல் வந்து ஐயனுக்கு சாற்றணும் அப்படின்னு அப்போ ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசங்களுக்கு மேல இருக்கு இதுக்கான வேலைகள் நடந்து இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு நாள்ல, அதுவும் கும்பாபிஷேகம் முடிஞ்ச கையோட முதல் முறையாக ஒரு பூஜை அந்த திருக்கோவிலில் நடக்குது. அன்று நாம வந்து ஒரு சிறப்பான நாளாக அந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ரொம்ப முகூர்த்த நாள், நிறைய கோவில்களில் வந்து விசேஷமாக பூஜைகள் நடந்துட்டு இருந்தது. அவ்வளோ விசேஷமான நாளில் ஐயனுக்கு வந்து வேல் சாற்றணும் அப்படின்னு கொண்டு வந்திருந்தாங்க. அப்போ நாம எல்லாரும் சேர்ந்து அங்கே வேல்மாறல் பாராயணம் செய்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஆரம்பிச்சது தான் இங்கே இந்த வேல் சாற்றக்கூடிய நேரத்தில் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேல்மாறல் பாராயணம் செய்யணும் அப்படின்னு.
நம்மை காக்க வந்த கடவுளுக்கு, நம்மை காக்கும் கடவுளுக்கு, சேவல் கொடியோனுக்கு, வெற்றி தரும் வேலாயுத சுவாமிக்கு, திருச்செந்தூர் எம்பெருமானுக்கு, திருப்பழனி முருகனுக்கு.
சகோதரி அவங்க குடும்பத்தோடு வந்து அவங்களே ஐயனிடம் வந்து வேலானது சாற்றிட்டு போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக வரணும். வேல்மாறல் பூஜை சிறப்பாக இங்கே நடைபெற்று அதுக்கப்புறமா ஐயனிடம் வந்து வேல் கொடுக்கணும் சகோதரின்னு கேட்டதன் பேரில் சிறப்பாக அதே போல் சங்கல்பம் செய்து ஐயனிடம் வந்து வேல் சாற்றியாச்சு. ஐயனிடம் வேல் கொடுக்கும்போது மிகவும் பரவசமாக இருந்தது. எல்லாமே நீங்கள் பாருங்க.
முருகனுக்கு, அப்பன் பழனியப்பன் வீரமச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் இல்லாதவர் நெஞ்சினில் காவலாய் நின்றிருப்பான்.
வெளியில இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானா மனசார வேண்டிக்கிட்டு வந்தா வேல்மாறல் பூஜையானதே தொடங்கணுங்க. வேல்மாறல் பூஜை அப்படின்னாலே வேல் தான் பிரதானம். அதனால வேலும் வந்து இங்க வழங்கப்பட்டது. அதோட திருப்புகழ் புத்தகம் வந்து இப்ப புதுசா அச்சிட்டு வந்ததுங்க. அதனால ஐயனோட பாதத்துல வச்சு அதுக்கப்புறம் அங்க வந்திருந்தவங்க எல்லாருமே வாங்கிட்டு போயிருந்தாங்க. ஐயனை எல்லாரும் மனசார வேண்டிக்கோங்க. வேல்மாறல் பாராயணம் இப்ப நாம ஆரம்பிச்சிடலாம்.
சக்தி பாலகனுக்கு, வெற்றி தரும் வேலாயுத சுவாமிக்கு, நம்மை காக்க வந்த கடவுளுக்கு, ஆறுமுக கடவுளுக்கு, சண்முகநாதனுக்கு, வேல் முருகனுக்கு. தொந்தி சரிய மயிலே பெரிரலினை தந்த மசைய முருகே பரவீச தொக்கை ஒருகை தடிமே பரமகளின கையாடி தொட்டு கிடமணி வருட இருமலம் இங்கிரி இரமும் குடகவிழி தொற்று குடல பரவே செவிடு பணி செவியாகியே. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்தன் வருக மகனே இனி வருக எண்கள் வருக எனதாயூர் வருக அபிராமா இங்கு வருக அரசே வருக முகையுகன் வருக மலர் சூடிட வருக என்று பிறவினோடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் மருகா, குறவரின் வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் மருகா, குறவரின் வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் மருகா, குறவரின் வஞ்சி மருவும் அழகா. அமரர் சிறை சித்த அசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா. திங்கள சூடின பரம தந்த குமரனை கரைபுகுத செந்தில் நகரினிதே மறைகின்ற பெருமாளே. திங்கள சூடின பரம தந்த குமரனை கரைபுகுத செந்தில் நகரினிதே மறைகின்ற பெருமாளே. சிந்தை மகிழும் மருகா, குறவரின் வஞ்சி மருவும் அழகா. அமரர் சிறை சித்த அசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா. வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, சோலை முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, அழகுமலை முருகனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு, ரோகரா பிரியனுக்கு, ரோகரா பிரியனுக்கு, ரோகரா பிரியனுக்கு. மயில் வாகனா முகா சரவணா எனது ஈசையென மாணவன என்று ஓதும். ஏழைகள் யாவுளாய் ஏவினாவில் உனை ஏகுவர் புகழ்வார் மறையென சொல்வார். நீருபடு மாமழை பொரு மேனியவ வேலா, நீலமயில் வாக உம்மை தந்த வேலா. நீசர்கள் தமோடு எனது தீவினையெல்லாம் அழி.
தனை அமரர் இடம் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே துணை.
சஷ்டியை நோக்க சரவண
பவனா சிஷ்டரும் துறவும் செங்கதிர்வேலும் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிணிகிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்கவே வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேசபுர மகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. ஈரிரு வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக. ரவண பவ சரரரரரரர திகண பவ
என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுத பாசாங்குசம் கரிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலை முப்பொறி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறும் நக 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 ந டிகு குண டிகு குண டிகு குண டிகுண ர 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 ர. விந்து விந்து மயிலோர் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்னும் அனைவரும் எனக்கா மன்னால் அரசரும் மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம் இடும்பனை அளித்த இனியவை முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காம துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவார் பாலகுமாரா ஆவினன் புரிவார் அழகிய வேலா செந்தில் மாமலையூர் செங்கல்வராயா சமரா புரிவார் சண்முகத்தரசே காரார் குழலார் கலைமகன் என்னாயிருக்க யான் உன்னை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனே பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன்.
உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க.
வெள்ளிமலையான் மகனே வேலையா, உன்னை வாழையனக்கான கடைக்கண் பாரையா. சில பேர் வாய.
முதலாம் படையீடாக விளங்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துக்கு நாம் எல்லாரும் போறோம். சீர்த்தியாய் துதிகள் பாடி திருவடிக்கு மலர்கள் சூடி ஆர்த்தியாய் வழிபாடு அன்பரின் இனிய கோவில் மூர்த்தியாய் விளங்கும் எங்கள் திருப்பரங்குன்றின் வாழ்வாம் கார்த்திகேயன் கைவேலை காண்பதே எமக்கு வேலை. இரண்டாம் படைவீடு திருச்செந்தூர். முருவழி புறமெரித்த முக்கண் தனக்கும் கும்ப குருமுனி தனக்கும் போத குருவெனும் அரிய பேரு பொறுமரு சிறியன் தெய்வ திருமகள் கணவன் செந்தூர் ஆறுமுகன் கரத்து வேலை அடுப்பதே எமக்கு வேலை. மூன்றாம் படைவீடு பழனி. மாதவன் மகிழ்ந்தளித்த மழலையில் இருப்பால் மேவ மேதகு மயிலின் மேல் ஓர் வெற்பில் உதயமான ஆதவன் எனவே போற்ற ஆவினன்குடியில் வாழும் நாதன் செவ்வேலின் வேலை நாடுவதே எமக்கு வேலை. ஓராத குமரனே கந்தனே கடம்பனே கருணை வடிவான குகனே, ஓரான குகனே, கந்தனே, கடம்பனே, கருணை வடிவான குகனே, பக்தனை வாழ வைப்பதே உன் கருணை ஐயா. உன் பக்தனை வாழ வைப்பதே உன் கருணை ஐயா. கந்தனே, உன்னையே இக்கணம் பணிந்து நின்றேன். ஏது பிழை செய்தாலும் ஏழை எனக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே முருகா, முருகா, முருகா. அரோகரா, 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 அரோகரா. வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, அரோகரா பிரியனுக்கு, அரோகரா பிரியனுக்கு, அரோகரா பிரியனுக்கு. என்னை ஆதரித்தருள் பரம ரகசிய சக்தி என்னை நம்பினோர் கைவிடாது விடுமோ ஐயம் வேண்டாம். வேலனுக்கு, வேலனுக்கு, கோலத்தியப்பர் முருகனுக்கு, கோட்டம் கந்தனுக்கு, மருதமலை முருகனுக்கு, மயில் சாமிக்கு, மயில் வாகனனுக்கு, முருகனுக்கு, சுப்பிரமணியனுக்கு, சுரவேலுக்கு, சுவாமிமலை சுவாமிநாதனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, வேலனுக்கு, பழனி முருகனுக்கு, திருவாவினன்குடி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருமலை முருகனுக்கு. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. கந்தன் உண்டு, கந்தன் உண்டு, கந்தன் உண்டு. வெற்றிவேல், வெற்றிவேல், வெற்றிவேல். வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியன். வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வெற்றி வேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியன். வெற்றி வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வெற்றி வேலாயுத சுவாமிக்கு, நம்மை காக்க வந்த கடவுளுக்கு. கருத்த மயில் நடத்து முகன் வேலே, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனை கொளுத்தி உரை கருத்த மயில் நடத்து முகன் வேலே, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனை கொளுத்தி உரை கருத்த மயில் நடத்து முகன் வேலே, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனை உரை கருத்த மயில் நடத்து முகன் வேலே, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனை கொளுத்தி உரை கருத்த மயில் நடத்து முகன் வேலே, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனை கொளுத்தி உரை கருத்த மயில் நடத்து முகன் வேலே.